அனைவருக்கும் வணக்கம். உலக தாய்மொழி நாள் காலையிலிருந்து நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேலூர் வாசகர் பேரவையும் VIT பல்கலைக்கழகமும் இணைந்து இந்த கருத்தரங்கையும் ஏற்பாடு செய்திருக்கின்றன. இந்த கருத்தரங்கிற்கு தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சியர் அவர்களே, எனக்கு முன்பு கருத்தரங்க உரையாற்றிய சான்றோர்களே, உரையாற்ற இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இங்கே திரளாக குழுமியிருக்கின்ற tamil பெருமக்களே, மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாளை உலக தாய்மொழி நாள். இன்று அதை நாம் தொடங்கி இருக்கிறோம். உலக தாய்மொழி நாள் பற்றி முன்பே பலரும் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். வங்கத்தில் 4 மாணவர்கள் டாக்கா பல்கலைக்கழகத்திலே படித்த அந்த நேரத்தில் உருது மொழியை வங்காள மொழி இடம் பெறுவதற்காக வங்காள மொழி பேசுகின்ற அந்த வங்காள நாட்டில் உருதை அந்த நாட்டினுடைய ஆட்சி மொழியாக ஆக்கிய அந்த நேரத்தில் அதை எதிர்த்து போராடிய 4 பேர் கொல்லப்பட்டதற்கு இன்று உலக தாய்மொழி நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். காலையில் குறிப்பிட்டது போல ஒரே நாளில் 28 பேரை இழந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்திய தமிழர்களாகிய நம்முடைய நினைவு இந்திய அரசால் கூட இன்று மதிக்கப்பெறவில்லை. இதுதான் உண்மை. வங்காள தேசம் என்கின்ற ஒரு நாடு இருந்ததனால், அவர்களுக்கென்று ஒரு கொடி இருந்ததனால், அவர்கள் அந்த முழக்கத்தை உலக நாடுகளின் ஒன்றிய அவையிலே எழுப்ப முடிந்ததனால் இன்றைக்கு அவர்களினுடைய நாடு பிறந்த அந்த நாளை உலக தாய்மொழி நாளாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் உலக தாய்மொழியாக இருக்கிற tamil, பாவாணர் சொன்னார், 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு tamil தோன்றியது என்று சொன்னார். அவரை அன்று எல்லோரும் ஏளனமாக பார்த்தார்கள், நக்கல் அடித்தார்கள். ஆனால் இன்றைக்கு உலக மொழியியல் அறிஞர்கள் 50,000 ஆண்டிற்கு முன்புதான் ஒரு மொழி உலகத்தில் தோன்றியிருக்க முடியும் என்று வரையறுத்து சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுகிற பொழுது அந்த மொழி தமிழாக இருக்க வாய்ப்பு உண்டு என்று சொல்லுகிறார்கள். அமெரிக்காவிலே இருக்கிற மொழியியல் பேராசிரியர் லெவிட் என்கிறவர் பாவாணருடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு இந்த கருத்தை முன்மொழிகிறார். இன்றைக்கு மறுப்பதற்கு ஆள் இல்லை. இனி எதிர்காலம் நம்முடையது. தமிழருடைய வரலாறு இவ்வளவு பழமையானது, தொன்மையானது. மாந்தன், இன்றைய மாந்தன் தோன்றி 1.5 லட்சம் ஆண்டு ஆகிறது என்று சொன்னால், அது நாம் குமரிக்கண்ட மாந்தன் என்று முன்பு கூறிக்கொண்டிருந்தோம். இப்பொழுது அமெரிக்க மானுடவியல் ஆய்வாளர்கள் கூட ஆப்பிரிக்க பகுதியில் தான் மாந்தன் தோன்றி பரவியிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்று பார்த்தாலும் அந்த மாந்தன் குமரி நாட்டை வந்து சேர்ந்த பொழுது 70,000 ஆண்டிற்கு முன்பு வாழ்ந்த மாந்தனுடைய தொடர்ந்த மரபணு கொண்ட தமிழன் இன்றைக்கும் விருமாண்டி என்கின்ற அந்த தமிழன் மதுரை ஒட்டி இருக்கிற சோதிமாணிக்கம் என்கிற ஊரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் இந்த மண்ணில் நாம் 70,000 ஆண்டுகளாக தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பொருள். 70,000 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு மொழி தோன்றியிருக்காதா? 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கியம் தோன்றியிருக்காதா? 5,000 ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கணம் தோன்றியிருக்காதா? மருத்துவம், இசை, வேளாண்மை என்று எந்த துறையை எடுத்து பார்த்தாலும் தமிழனுடைய தொன்மை 10,000 ஆண்டு என்பது மெய்ப்பிப்பதற்கான பல சான்றுகள் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கின்றன. உலகம் முழுக்க இந்த மாந்தன் பரவி இருக்கிறான் என்பதற்கு இன்னொரு சான்று இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆஸ்திரேலிய பழங்குடி மக்கள் கடந்த 10,000 ஆண்டு காலமாக உலகின் எந்த மூலையோடும் தொடர்பில்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் அந்த 10,000 ஆண்டு தொடர்பு அருந்திருக்கிற அந்த ஆஸ்திரேலிய பழங்குடி மக்களினுடைய மொழி தமிழோடு மிக நெருக்கமான உறவு கொண்டிருக்கிற மொழி. நம்முடைய உறவு சொற்கள் அப்படியே இருக்கின்றன. நான் தாய் என்று சொன்னால் அவனும் தாய் என்று சொல்கிறான். இப்படி 10,000 ஆண்டு தொடர்பில்லாமல் இருப்பதற்கு என்ன அடிப்படை என்று சொன்னால், பனிமூடி காலத்தில் 300 அடி உயர்ந்த கடல் மட்டத்தின் அடிப்படையில் இடம்பெயர்ந்து போன நாடுகள், தீவுகள் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த தீவுகள், நாடுகள். இந்த வரலாற்று உண்மைகளை இனி யாரும் மறைக்க முடியாது. அமெரிக்காவை சார்ந்த ஒரு பொறியாளர் ஹாங்காக் என்று பெயர், அவர் நம்முடைய பூம்புகாரை ஆய்வு செய்தார். பூம்புகாரினுடைய காலம் 11,000 ஆண்டு பழமையுடையது என்று அவர் வரையறுத்து சொல்லியிருக்கிறார். ஏன் இந்த வரலாற்று உண்மைகளை நம்முடைய அரசு எடுத்து பேச தயங்குகிறது? தமிழக அரசாக இருந்தாலும் சரி, இந்திய அரசாக இருந்தாலும் சரி. குமரி நாடு கடலுள் மூழ்கியது என்று சொல்லுகிறோம். முதற் சங்கமும் இரண்டாம் சங்கமும் அங்குதான் நிகழ்ந்தன என்று சொல்லுகிறோம். 49 நாடுகள் அங்கே இருந்தன என்று சொல்லுகிறோம். அது மிகப்பெரிய கண்டமில்லை என்று நாம் ஏற்றுக்கொள்வோம். கண்டப்பெயர்வு என்பது 4 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே முடிந்து போய்விட்டது. எனவே அது கண்டமாக இருக்க வாய்ப்பில்லை என்று இன்றைய நிலவியலாளர்கள் சொல்லுகிறார்கள். அதை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் மிக பெரும் பரப்புடைய ஒரு பகுதி, பனிமலை வடக்கே உயர்வதற்கு முன்பு தெற்கே உயர்ந்திருந்த அந்த பகுதி, அதிலே மாந்தன் 1 லட்சம் ஆண்டாக வாழ்ந்திருக்கட்டும், 1.5 லட்சம் ஆண்டாக வாழ்ந்திருக்கட்டும், 50,000 ஆண்டாக அவன் மொழி கண்டுபிடித்து வாழ்ந்திருந்தான் என்று சொன்னால் அந்த பகுதியை ஆய்வு செய்கிற முயற்சியை ஏன் எந்த அரசும் மேற்கொள்ளவில்லை? அண்மையிலே நடந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டிலே இதற்காக தீர்மானம் நிறைவேற்றினார்கள். இப்பொழுது என்ன செய்கிறார்கள்? தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் துறை பூம்புகார் ஆய்வையும் தமிழ் பல்கலைக்கழகம் குமரிக்கண்ட ஆய்வையும் மேற்கொள்வது என்று இந்திய அரசிடம் அதற்கான இசைவை கேட்க, அவர்களிடமிருந்து உதவியை கேட்கிற பொழுது அவர்கள் இதற்கான சான்றுகள் இருக்கின்றனவா என்று கேட்கிறார்கள். இவ்வளவு பணம் தர முடியாது, முதலில் இதற்காக ஒரு கருத்தரங்கை நடத்துங்கள் என்று சொல்கிறார்கள்.
இதெல்லாம் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. தமிழன் தமிழனை ஆளவில்லை என்பதற்கான சான்றுகள். நமக்கென்று ஒரு நாடு இருந்தால் நாம் இந்த கருத்துக்களை உலகம் முழுக்க பரப்பி இருக்க முடியும். வடக்கே இந்த மரபணு ஆய்வின் அடிப்படையிலே பார்க்கிற பொழுது தெற்கே 70,000 என்றால் வடக்கே 45,000 ஆண்டு என்று இருக்கிற பொழுது தமிழனுடைய பரவல் வடக்கே இருந்து தெற்கே வந்ததா, தெற்கே இருந்து வடக்கே போனதா என்று மாணவர்களாகிய நீங்கள் கூட சொல்லிவிடலாம். 70,000 ஆண்டு பழமையுடையவர்கள் நாம் என்று சொன்னால், வடக்கே இருக்கிறவர்கள் 45,000 ஆண்டு பழமையுடையவர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு வரலாற்றை எழுதுகிற ரொமிலா தாப்பர் போன்ற பேராசிரியர் உட்பட, ஐராவதம் மகாதேவன் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் உட்பட சிந்து வெளியிலே இருந்து தமிழர்கள் தெற்கே வந்தார்கள் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதன் பொருள் என்ன? தமிழனுக்கு அறிவில்லை என்பதா? அல்லது தமிழன் அவனும் ஆரியர்கள் இந்த மண்ணினுள் நுழைந்தது போல அதற்கு முன்பு சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணிலே நுழைந்தவர்கள் என்று சொல்லுவதா? அதைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். அது அல்ல நிலைமை. தமிழன் தெற்கே இருந்து வடக்கே பரவினான். இதற்கு பல வரலாற்று ஆசிரியர்கள் சான்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு தமிழர் ஏற்றம் என்று பெயர், திராவிட ஏற்றம் என்று சொல்லுவார்கள். திராவிடம் என்கிற சொல்லை நாம் இனி கையாள வேண்டாம். மாக்ஸ் முல்லர் என்கின்ற மொழியியல் அறிஞர் கூட நம்முடைய மொழி குடும்பத்தை தமிழிய மொழி குடும்பம் என்றுதான் சொன்னார். கால்டுவெல் தென்னிந்திய மொழிகள் அல்லது திராவிட மொழிகள் என்று அவர் சொன்ன பிறகுதான் இங்கே திராவிடம் என்கிற சொல் வழக்கிற்கு வந்தது. அதனால் நாம் இழந்தவை கோடி. கடந்த ஒரு நூற்றாண்டு வரலாற்றை இழந்திருக்கிறோம். இல்லை என்றால் வங்காளம் போல நாமும் கூட ஒரு தனி நாடாக மாறியிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். இன்றைக்கும் கூட என்ன நிலைமை? tamil தமிழ்நாட்டின் ஆட்சி மொழி என்று சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. 1956ஆம் ஆண்டு திருவாளர் சுப்பிரமணியம் அவர்கள் அமைச்சராக இருந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருந்த அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானமாக tamil தமிழ்நாட்டின் ஆட்சி மொழி 56. இந்தியாவின் நம்முடைய குடியரசு அமைப்பு வைத்த பொழுது 1950 இந்தி இந்த நாட்டினுடைய அலுவல் மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. என்றாலும் tamil இந்த நாட்டின் தமிழ்நாட்டின் ஆட்சி மொழி. ஆனால் ஆங்கிலம் அதற்கு முன்பு என்னென்ன பயன்பாட்டில் இருந்ததோ அப்படியே அது தொடரும் என்று அந்த அரசியல் நம்முடைய ஆட்சி மொழி சட்டமே சொல்கிறார். ஆங்கிலம் இடம்பெயராது, tamil ஆட்சி மொழி என்றால் என்ன என்று கேட்டால், இன்றைக்கு வந்து நுழைகிற பன்னாட்டு நிறுவனங்கள் கூட தங்களுடைய கோப்பை ஆங்கிலத்தில் அனுப்பி தன்னுடைய நிறுவனத்தை தமிழ்நாட்டில் நிறுவிவிடலாம்.
அவர்களுக்கு நாம் கொடுக்கிற நிலம் ஆங்கிலத்தால் எழுதப்பட்ட ஆவணமாக அவர்கள் கைக்கு மாறும். தமிழில் எழுதப்பட்டிருந்தால், தமிழால் அது நம்மிடம் விளக்கப்பட்டிருந்தால், 2000 குறுக்கம் ஏக்கரை எடுத்து கொடுக்கிற பொழுது அந்த ஒப்பந்தம் தமிழில் இருந்தால் நாம் நம்முடைய மண்ணை இழக்கின்ற உணர்வாவது நமக்கு வரும். இன்றைக்கு அந்த ஆவணம் ஆங்கிலத்தில் இருப்பதனால் நாம் எதை இழக்கிறோம் என்பதை கூட தெரிந்து கொள்ளாமல் இழந்து கொண்டிருக்கிறோம். 1500 கிமு 1500 ஆரியர்கள் உள்ளே நுழைந்த பிறகு 1000 வாக்கில் தான் அவர்களுக்கு ஒரு சில பழங்குடி மொழி மக்களோடு தொடர்பு கொண்ட ஒரு மொழியை உருவாக்கி கொண்டு அவர்கள் உள்ளே நுழைகிற பொழுது அவர் பாணினியினுடைய காலம் கிமு 4ஆம் நூற்றாண்டு என்று சொல்கிறார்கள். தொல்காப்பியத்தின் காலம் கிமு 700 1000 வரை சொல்லுகிறார்கள். அப்பொழுதே நாம் எழுத்தை கண்டுபிடித்திருக்கிறோம். எழுத்தை பற்றி தொல்காப்பியர் பேசுகிறார். வரி வடிவம் இப்படி இருக்க வேண்டும், எகர ஒகரம், எகர ஒகரம் என்பது புள்ளியை பெற்றிருக்க வேண்டும் என்று தொல்காப்பியர் தெளிவாக சொல்கிறார். என்றால் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மொழிகளுக்கும் எழுத்தை தந்தவர்கள் தமிழர்கள். இந்தியாவினுடைய அனைத்து வரி வடிவத்தை கொடுத்தவர்கள் தமிழர்கள். இந்தியாவினுடைய நெடுங்கணக்கை கொடுத்தவர்கள் தமிழர்கள். யாராவது மறுக்க முடியுமா? இன்றைக்கு சமற்கிருதத்திற்கு எழுத்து இல்லை. இன்று வரை சமற்கிருதத்திற்கு எழுத்து இல்லை. இந்தியாவின் 8வது பட்டியலில் இருக்கிற 22 மொழிகளுக்கும் ஒருங்கு குறிக்குள் 128 இடங்களை ஒதுக்கியிருக்கிறார்கள். கணினியில் 128 இடங்களில் தமிழை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மலையாளம் பயன்படுகிறது, தெலுங்கு பயன்படுகிறது. தேவநாகரி என்கிற எழுத்தில் தான் சமற்கிருத மொழியும் எழுதப்பட்டு வந்தது. இன்றைக்கு 8வது பட்டியலில் இருக்கிற அந்த மொழிக்கு ஒரு தனி இடம் ஒதுக்கிய பிறகு மிக தொன்மையான மொழி என்று சொல்கிறார்கள். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய் என்று ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மொழிக்கு எழுத்து இல்லை. 15ஆம் நூற்றாண்டில் தமிழர்கள் சமற்கிருதத்தை எழுதுவதற்காக எந்த கிரந்தத்தை பயன்படுத்தினார்களோ, உருவாக்கி கொண்டார்களோ, அந்த கிரந்த எழுத்துக்களை இன்றைக்கு சமற்கிருதத்தினுடைய எழுத்தாக கணினியில் ஒருங்குகுறியில் பதியலாம் என்கின்ற முன்மொழிவை வைத்திருக்கிறார்கள். இப்படி எழுத்தில்லாத ஒரு மொழி எப்படி ஒரு ஆட்சி மொழி தகுதியை பெறுகிறது என்று பாருங்கள். இன்றைக்கு இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக இந்தி அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட, சமற்கிருதத்தை அவர்கள் அறிவிக்க முடியாமல் இந்தியை அறிவித்திருந்தாலும் கூட, இந்தியில் இருக்கிற அனைத்து சொற்களும் பெரும்பாலும் சமற்கிருதத்தை தழுவி இருக்கிற சொற்கள். ஆட்சி மொழி என்பதை என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்தும் ஆட்சி மொழி என்பது இந்திய மண்ணில் ஏன் பிற மொழியாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் பெரும்பான்மையான மக்களை ஒடுக்கி ஆள முடியும் என்கின்ற அடிப்படையில் தான் ஆட்சி மொழி என்பது இன்று வரை பிற மொழியாக இருந்து கொண்டிருக்கிற உண்மையை தமிழர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமற்கிருதத்திற்கு எழுத்து இல்லை, ஒருங்குகுறியில் இடம்பெறுவதற்கே தமிழிடம் கடன் வாங்குகிறது. ஆனால் இந்திய அரசு என்ன நினைக்கிறது என்று சொன்னால்,
தமிழில் பேசினா
என்ன நினைக்கிறது என்று சொன்னால், கிரந்தத்தை சமஸ்கிருதத்திற்கு எழுத்தாக்கி அந்த எழுத்தை இந்தியா முழுமையும் இருக்கிற அனைத்து மொழிகளுக்குமான நெடுங்கணக்காக வரி வடிவமாக மாற்ற நினைக்கிறது. அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். வட இந்திய மொழிகள், தென்னிந்திய மொழிகள் அனைத்திற்கும் கிரந்தம்தான் எதிர்காலத்தில் வரி வடிவமாக இருக்கும் என்று அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அது உண்மை. அதற்கு ஒரு தேவை வந்தது அவர்களுக்கு. அப்படி எழுதுவதற்கு நாம் பயன்படுத்துகிற ஏ, ஓ, ழ, ர, ந என்கிற 5 எழுத்துகள் சேர்ந்தால்தான் இந்திய மொழிகள் அனைத்தையும் அந்த வரி வடிவத்தில் எழுத முடியும். எனவே தமிழில் இருக்கிற இந்த 5 எழுத்துக்களையும் கிரந்தத்திலே சேர்த்து வரி வடிவத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அதற்கு எதிராக நாம் tamil உணர்வாளர்கள் குரல் எழுப்பினார்கள், கணினி அறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இன்றைக்கு அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த tamil ஆட்சி மொழி என்று வருகிற இந்த நிலைமை, தமிழர்களுக்கு tamil தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், அதில் எந்த கருத்து வேறுபாடும் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த இன்றைக்கும் சிறுபான்மையினர் பெரும்பான்மையினரை ஒடுக்க என்று சொன்னீர்கள். இந்திய அளவில் கட்சி நடத்துகிறவர்கள் மும்மொழி கொள்கையை தங்களுடைய கொள்கையாக கொள்கிறார்கள். தமிழ்நாட்டை ஆட்சி நடத்துகிறவர்கள் இருமொழி கொள்கையை தங்களுடைய மொழிக் கொள்கையாக கொள்கிறார்கள். ஆனால் நம்முடைய மொழி வளர்ச்சியில் அக்கறையுடைய நாம், நமக்கு ஒரு மொழி கொள்கை தான் எல்லா வகையான தீர்விற்கும் அடிப்படையாக இருக்கும் என்று கொள்ள வேண்டும். தமிழ்தான் ஆட்சி மொழி, தமிழ்தான் கல்வி மொழி, தமிழ்தான் வழிபாட்டு மொழி, தமிழ்தான் வணிக மொழி என்று இருக்க வேண்டும். பிரெஞ்சு மொழி கழகத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். அந்த நாட்டில் அந்த நாட்டு ஆட்சி தலைவர்கள் கூட பிரெஞ்சோடு ஆங்கிலத்தையோ செருமானிய மொழியையோ கலந்து பேசினால் தண்டம் கட்ட வேண்டும். அந்த நாட்டு குடியரசுத் தலைவரோடு ஒரு வணிக மாநாட்டிலே கலந்து கொண்ட வணிக அமைச்சர் தன்னுடைய அறிக்கையை ஆங்கிலத்தில் படித்தார் என்பதற்காக அந்த பிரெஞ்சினுடைய குடியரசுத் தலைவர் அந்த அரங்கிலிருந்து வெளிநடப்பு செய்தார். அப்படிப்பட்ட உணர்வுடையவர்கள் தான் அவர்களுடைய மொழியை காப்பாற்ற முடியும். எல்லாவற்றிற்கும் அடிப்படை ஆட்சி மொழி. ஆட்சி மொழி என்பது இந்த எல்லா துறைகளிலும் தரப்படுத்தல், கலைச்சொல்லாக்கத்தில் ஏன் தரப்படுத்தல் இல்லை என்று கேட்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு சொன்னார்கள், இந்த நாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வருகிற பொழுது வெளிநாடுகளிலிருந்து எந்த பொருள் வருகிறதோ அதற்கு ஒரு tamil பெயர் வைத்துத்தான் நாட்டில் விடுவோம். மருந்து கடையில் வருகிற ஒரு மருந்திற்கும் தமிழில் பெயர் எழுதித்தான் விற்பனைக்கு அனுப்புவோம். இன்று அப்படி நடைபெறவில்லையே. இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கிற இந்த நிறுவனம் ஒரு பன்னாட்டு நிறுவனத்திற்கு இணையான நிறுவனம். எங்காவது tamil இருக்கிறதா என்று பாருங்கள், இருக்காது. அமெரிக்காவிற்கு என்று நம்முடைய செந்தில்நாதன் குறிப்பிட்டது போல நாம் நம்முடைய அறிவுடைய இளைஞர்களை நம் கூலிகளாக ஆங்கிலம் படிக்க வைத்து அனுப்ப போகிறோம். அதற்கான நிறுவனங்கள். இதுதான் உண்மை.
வருத்தப்பட்டாலும் இதுதான் உண்மை. தமிழை காப்பதற்கு தொல்காப்பியர் அன்றே சொன்னார். வடமொழி உள்ளே நுழைகிற பொழுது அவர் மிக தெளிவாக சொன்னார், வட சொற்கிளவி வடவெழுத்தோரி எழுத்தோடு புணர்ந்த சொல்லாகுமே என்று மிக தெளிவாக சொன்னார். ஐயா அவர்கள் காலையிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ராசேந்திரன் என்று எழுதுகிறார்களே, ராசேந்திரன் என்றுதான் தமிழர்கள் எழுதுவார்கள், ஜா என்பது tamil இல்லை. ஆனால் கடந்த 10 ஆண்டு காலத்தில் ஜ ஷ ஹ என்கிற இந்த எழுத்துக்கள் tamil நெடுங்கணக்கில் நம்மை கேட்காமல் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. tamil பாடநூல் கழகத்தால் சேர்க்கப்பட்ட இந்த எழுத்துகள் இன்று tamil இணைய பல்கலைக்கழகத்தாலும் சேர்க்கப்பட்டு tamil ஒருங்குறிக்குள் tamil எழுத்துக்களாகவே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்று சொன்னால் தமிழர்களை இவர்கள் எவ்வளவு ஏமாளிகளாக கருதுகிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தமிழை இப்படித்தான் எழுத வேண்டும். ஆங்கிலத்திற்கு பிற மொழியிலிருந்து கடன் வாங்குவது அந்த மொழி வளர்ச்சிக்கு துணை புரியும். தமிழினுடைய தன்மை என்பது தனித்து இயங்கும் தன்மை தமிழினுக்குண்டு. தமிழே ஞாலத்தின் தாய்மொழி பண்டு என்று பாவேந்தன் பாடுவார். நம்முடைய மொழியினுடைய இயல்பு தனித்து இயங்குவது. என்னுடைய மொழி மூத்த மொழி, முதல் மொழி. நான் இன்னொரு மொழியிலிருந்து கடன் பெற வேண்டிய தேவை இல்லை. என்னுடைய வேர்ச்சொற்களில் இருந்துதான் உலக மொழிகள் அனைத்தும் கடன் பெற்றிருக்கின்றன. ஆ இ உ என்கின்ற முச்சொட்டு அடியிலே பிறந்த மொழி என்னுடைய தாய்மொழி tamil. இந்த மூன்று சுற்று இடையிலே தான் உலகம் முழுக்க சொற்கள் உருவாகி இருக்கின்றன. இப்படி இருக்கிற பொழுது நாம் இன்னொரு மொழியிலிருந்து கடன் பெற வேண்டிய தேவை இல்லை. இந்த சூழலில் நாம் ஆட்சி மொழி என்று வருகிற இன்றைக்கு ஆட்சி மொழி சட்டம் இங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நானும் அந்த துறையிலே பணியாற்றியவன் தான். எத்தனை பேர் தன்னுடைய தலைப்பெழுத்துக்களை தமிழில் போடுகிறீர்கள்? எத்தனை பேர் தமிழில் பெயர் வைத்திருக்கிறீர்கள்? அரசு அலுவலகத்தில் பணியாற்றுபவர்களாக இருந்தால் உங்களுடைய கோப்புகளை நீங்கள் எதில் எழுதுகிறீர்கள்? தமிழில் இருந்த கோப்புகள் இன்றைக்கு ஆங்கிலத்திற்கு மாற்றப்பட்டு விட்டன. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். கருவூலத்துறையில் தமிழில் பட்டியலிட வேண்டும் என்று பல ஆண்டுகளாக முயற்சி செய்து நடைமுறைப்படுத்தப்பட்ட கருவூல பட்டியல் இன்றைக்கு ஆங்கிலத்தில் இடப்படுவதை ஐயா அவர்கள் அறிவார்கள். ஏன் இந்த நிலை? கணினி வந்தது, புதிய தொழில்நுட்பம், நிக் என்கின்ற தேசிய தகவல் மையம் இங்கே நம்முடைய தலைமைச் செயலகத்தில் உட்கார்ந்து கொண்டு எல்லாவற்றையும் ஆங்கிலத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறார். 1965 இந்திய எதிர்ப்பின் பயனாக இந்தி இந்த நாட்டினுடைய ஆட்சி மொழி என்று அறிவிக்கப்பட்ட பொழுது தமிழகம் தவிர்த்த பிற இந்திய மாநிலங்களுக்குத்தான் இந்திய ஆட்சி மொழி சட்டம் செல்லும் என்று திருத்தம் வெளியிடப்பட்டிருக்கிறது 1978. இதை எந்த அரசியல் தலைவர்களும் பேச மறுக்கிறார்கள். 1978 அந்த திருத்தத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய நடுவர் அரசு அலுவலகங்கள் அனைத்தும் தமிழில் தான் செயல்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஓர் அரசு அலுவலகத்தை, நடுவண் அரசு அலுவலகத்தை சென்று பாருங்கள். இந்தியிலும் ஆங்கிலத்தில் மட்டும்தான் பெயர் பலகை இருக்கும், பதவி பெயர் உட்பட. கோப்பு ஆங்கிலத்தில் மட்டும் இருக்கும். அங்கே கட்டாயம் ஒரு இந்திய அலுவலர் என்பவர் இருப்பார். அவர் இந்தியில் மொழிபெயர்த்து அனுப்புவார். நாம் கோடிக்கணக்கில் பணம் புழங்குகின்ற பல்வேறு நிறுவனங்களை கட்டுப்படுத்தி தமிழில் கோப்பு தர வேண்டும் என்று என்றைக்காவது கேட்டிருக்கிறோமா? ஏன் அந்த ஆணையை தமிழக அரசு பிறப்பிக்கவில்லை என்று நாம் கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். காலமுறை அறிக்கைகள், இதுவரை தமிழில் அனுப்பப்பட்டிருந்த காலமுறை அறிக்கைகள் அனைத்தும் ஆங்கிலத்தில் இன்றைக்கு அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மக்களோடு மிக நெருக்கமாக தொடர்பிலே இருக்கிற காவல்துறையினுடைய அலுவலகத்திற்குள் சென்று பாருங்கள். இன்னும் சொல்ல போனால் பழைய காவலர்கள் அனைவரும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் அங்கிருக்கிற அலுவலக நடைமுறை முழுமையும் ஆங்கிலம். மறுக்க முடியுமா? இதுதான் இன்றைக்கு தமிழ் ஆட்சி மொழியினுடைய நிலைமை. ஏன் இந்த நிலைமை இப்படி இருக்கிறது என்று சொன்னால், இங்கே குழுமி இருக்கிற தமிழ் வழி படிக்கிற மாணவர்கள் அரசு அலுவலகத்திலே இல்லை, அவர்கள் ஆட்சியிலே இல்லை. அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு அரசு ஒரு சட்டம் பிறப்பித்திருக்கிறது, தமிழ் வழி படித்தவர்களுக்கு 20 விழுக்காடு என்று. இன்றைக்கு நிலைமை என்ன? 80 விழுக்காடு தமிழ் வழி படிக்கிற மாணவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஏழை எளிய மாணவர்கள் அவர்கள் தான் தமிழர்கள்.
ஒரு சின்ன சந்தேகங்க, ஒரு ஸ்மால் டவுட்டு.
50,000 ஆண்டுகளாக தமிழை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள்தான்.
இப்போ கம்ப்யூட்டரில் வந்து நம்ம கிளாஸ் சொல்கிறது கணினின்னு சொல்கிறோம்ல, கணினி கணினி கம்ப்யூட்டர் ரெண்டும் கணினி
அவர்களினுடைய பிள்ளைகளுக்கு 20 இடம் என்று ஒதுக்கிவிட்டு இன்றைக்கு அந்த சட்டத்தையும் நிறைவேற்ற முடியாத நிலையில்தான் தமிழக அரசு இருந்து கொண்டிருக்கிறது.
கணினி தனித்தமிழ் கணினி தமிழ் ரெண்டும் சொல்லுவாங்க.
இவர்கள் சொல்லுகிற சமூக நீதி அடிப்படையில் பார்த்தால் கூட தமிழ் வழியில் படிக்கிற
நம்ம போட்ட கரண்ட்டை நான் சொல்லிட்டு
இல்லை, what we use கம்ப்யூட்டர்
80 விழுக்காட்டு மாணவர்களுக்கு உயர்
கணினியும்
கணினி கம்ப்யூட்டர் கணினி மையம்னு சொல்கிறோம்.
கல்வியிலும் 80 விழுக்காடு இருக்க வேண்டும், பதவிகளிலும் 80 விழுக்காடு இருக்க வேண்டும்.
ஸோ கணினி is the so
இதை நோக்கி நாம் நம்முடைய பயணத்தை நடத்தவில்லை என்று
கணினியும்
கணினி
சொன்னால் தமிழ் ஆட்சி மொழி சட்டம் செல்லுபடியாகாது.
தமிழ் கணினி வந்து ஒரு பெயர்ச்சொல், இன்னொன்று வினை.
தமிழை ஆட்சியில் ஏற்ற வேண்டியவர்கள் தமிழர்கள், அதுவும் ஒடுக்கப்பட்ட
கணினி கணிக்கும் தமிழ், கணிப்பு
ஸோ
தமிழர்கள், தமிழ் வழியில்
தமிழ்.
யூசேஜ் எதுவும் பண்ண வேண்டாம்.
படிக்கிற தமிழர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.
ஏன்னா கம்ப்யூட்டருக்கு நம்ம கணினி தமிழ்.